வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். மேசராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். நீச்சம் என்றால் தியானத்தில் இருப்பதை போல. அப்ப ராசிநாதன் வலு குறைகிறது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அந்த ராசிநாதனுக்கு வீடு கொடுத்த சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை பெற்றிருப்பது சிறப்பு. அதே சமயத்தில் உங்களுடைய ராசியிலே புதன் உட்கார்ந்திருக்கார். புத்திசாலித்தனமிக்க ஒரு கிரகம், சமயோகித புத்தி, அதாவது எந்த இடத்தில் எதை பேசணும் அப்படிங்கிற அறிவை கொடுக்கக்கூடிய அந்த புதன் திக்பலத்தோட உங்க ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கிறது சிறப்பு. அப்போ நல்ல அறிவையும் நல்ல டேலண்டை கொடுக்கும். எந்த இடத்தில் எதை செய்யணும் என்கின்ற அந்த அறிவுங்கிறது அதிகமாகவே இந்த மாதம் இருக்கும். அது வியாபார நுணுக்கங்கள் அப்படிங்கிறது புத்திசாலித்தனம், அதாவது அறிவு, புத்தி, சமயோகித புத்தி, ஞானங்கள், எதை எங்க பேசணும், இது சிறப்பு இருக்கும். வியாபார கண்ணோட்டத்துல இருப்பீங்க. வளைவு நெளிவு சுழிவாக நடந்து கொள்வீர்கள். இடத்துக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா புதன் ரெட்டத்தன்மையில இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய தன்மைங்கிறது இந்த மேசத்துக்கு நிச்சயமாக உண்டு. ஆனா ஆறுக்குரியவனாக அந்த புதன் இருக்கிறதுனால, உங்க ராசியில இருக்கிறதுனால ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த மேசராசி அன்பர்கள். தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல உச்ச பலத்தோட வலிமையாக சனியோட சேர்ந்து உட்கார்ந்திருக்கு. அப்ப சனி என்பது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அதாவது 10க்கும் 11க்குரியவன் 12ஆம் இடத்தில் தனஸ்தானாதிபதியும் இணைகிறது. அப்ப என்ன, பணம் வரும், பணம் விரயமாகும். அப்போ சுப செலவுகளை செய்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு அமையும். என்ன சுப செலவுகள் செய்து கொள்ளலாம்? திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயத்துல சில செலவுகளை எடுத்துக்கொள்ளலாம். வீடு, வண்டி, வாகனங்கள், ஏன்னா சுக்கிரன் வீடு வண்டி வாகனத்துக்கு அதிபதி அல்லவா? சோ இந்த மாதிரி சுப விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு அமையும். அங்கு சூரியன் அமைந்திருக்கார். அந்த சூரியனுங்கிறது யாரு? உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி அல்லவா? அந்த சூரியன் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால சூரியனை போல பேசக்கூடிய தன்மை இருக்கும். அந்த அதிகாரத்துடன் இருக்கக்கூடிய தன்மைங்கிறது நிச்சயமா இந்த மாதம் இருக்கும். சூரியன் எப்படி ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறதோ அந்த மாதிரி இருப்பீங்க இந்த மாதம்.
மூன்றாம் இடத்தில் குரு இருக்கிறது நல்ல தன்மை தான். உங்களுக்கு பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அப்போ பிரயாணங்கள் கைகூடும். மூன்றாம் இடம் சிறப்பா இருக்கு. மூன்றாம் இடம் என்ன? வியாபார யுக்தி சூப்பரா இருக்க போகுது, உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. டிராவல்ஸ் சூப்பரா இருக்க போகுது இந்த மேசராசி என்பர்களுக்கு. சிறுதூர பிரயாணங்கள் அழகா அற்புதமா இருக்கும். அதன் மூலமாக லாபங்கள், வியாபாரம் பக்காவா இருக்கும். நல்ல ஸ்கெட்ச் போட்டு இப்படித்தான் பண்ணணும், இதை செஞ்சா நமக்கு ரைட் அப்படிங்கிறது தன்மை நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு. சகோதர சகோதரிகள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதே சமயத்தில் அந்த குரு பாக்யஸ்தானத்தை பார்க்குது. அப்போ பெயரையும் புகழையும் கீர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். நான்காம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். செவ்வாய்ங்கிறது யாரு? நீங்க போய் நான்காம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறீங்க. அப்போ நான்காம் இடம் என்னென்ன? சுகஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கிறீங்க. உங்க வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கிறீங்க. ஒரு வீடு வாங்கணும். என் நான்காம் இடம் என்பது என்ன? வீடு, வண்டி, வாகனம், இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடம் அந்த நான்காம் இடம். தாயை குறிக்கக்கூடிய இடம். நீங்க போய் தாய் வீட்டில் இருக்கிறீங்க. தாயை கண்ணும் கருத்துமாக பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தாயோட ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு. தாயை மட்டும் அதாவது மனசை சங்கடப்படாமல் பார்த்து கொள்வது இந்த மேசத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமா வாங்கலாம். ஏன்னா சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்கு. இந்த மாத தொடக்கத்திலே நான்காம் அதிபதி பாக்கியஸ்தானத்துல வந்து குருவால் பார்க்கப்பட்ட நிகழ்வு. சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். வீட்டுக்கு காரக கிரகம் உச்சபலம். அப்போ வீடு வாகனத்துக்கு காரகன் அந்த சுக்கிரன் வலிமையா இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க வாங்கிக்கலாம், தப்பே இல்லை. அஞ்சாம் அதிபதி அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தனஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ குழந்தைகளால் தனம் உண்டு. குழந்தைகள் படித்தவுடன் வேலைக்கு செட்டில் ஆவாங்க. இந்த மேசராசி என்பர்கள் இந்த வைகாசி மாதம் வேலைக்கு சென்று இதுவரைக்கும் வேலை கிடைக்காதவர்கள், வேலைக்கு ட்ரை பண்ணி கொண்டிருப்பவர்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும். நம்பர் 1. அங்க கேது இருக்காரே, சில தடைகளை கொடுத்து விடுமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஞானத்தை கொடுக்கும், நல்ல அறிவு ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ சூரியன் தனஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ தனம் பிரகாசமா, அதாவது அரசாங்கத்தின் மூலமாக தன வரவு, அரசின் மூலமாக ஆதாயம், அனுகூலங்கள், அரசு காரியங்களை எடுத்து ஜெயிக்கக்கூடிய தன்மை. குழந்தைகளுக்கு ஆசை வரும். ஏன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாமா, என்கின்ற எண்ண உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மேசத்துக்கு உண்டு. நிறைய மேசராசியில் படித்தவங்க, ஒரு டிகிரி முடித்தவங்க, ஏன் நாம் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி அதில் நம்ம செட்டில் ஆகக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. கேது அஞ்சில் இருக்காரே, தடை கொடுப்பாரே, குழந்தை பிறப்பில் ஏதாவது தடை கொடுத்து விடுவாரா? ஏன்னா கேதுங்கிறது மருத்துவ கிரகம். அப்போ கொஞ்ச நாளா ஒரு வருடம் 2 வருடமாக குழந்தை பாக்கியம், 2-3 வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த வைகாசி மாதம். கேதனாலே மருத்துவத்துக்குரிய கிரகம் அல்லவா? அப்ப மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆதாயத்தை தரும். அப்ப குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக உண்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இப்ப ராசியிலே உட்கார்ந்திருக்கார். அப்போ 6ங்கிறது கடன், கடனை வாங்கக்கூடிய தன்மை. எதுக்கு? சுப காரியங்களுக்காக கடன் நீங்க வாங்கிக்கலாம், அதுல எந்த தப்பில்லை. ஆனால் ஹெல்த்து 6ன்னு நோயை குறிக்கக்கூடிய இடம். அது போய் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால உங்கள் ஹெல்த்தையும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும்னு அர்த்தம். ஆனால் அதே வந்து இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி குறிப்பாக சொல்லப்போனால் எப்போ அப்படின்னா இந்த 6/6, அதாவது வைகாசி மாதம் 23ஆம் தேதி அன்று புதன் ஆட்சி பலத்தோட வந்து மிதுனத்தில் அமைய போகிறார். அப்ப என்ன, எதிரி தொல்லை அதிகமாக இருக்கும், எதிரிகள் இருப்பாங்க. அந்த எதிரிகளை சமாளிக்கக்கூடிய இயல்பு உண்டு. ஏன்னா 6ஆம் அதிபதி வலுப்பெறுகிறாருனாலே உங்க எதிரிகள் வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்ப என்ன, எதிரிகளோட ஒரு போராட்டம் இருக்கும், எதிரிகளோட ஒரு இதோட இருக்கும். அப்போ இதன் மூலியமாக வளர்ச்சி என்பது நிச்சயமாக உண்டு. அறிவு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். தன்னுடைய புத்தியையும் அறிவையும் வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு அமையும். குரு 7ஆம் இடத்தை பார்க்கிறாரா, திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் நடக்கும். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. குரு பார்த்தால் கோடி நன்மை. அந்த குரு பகவான் 7ஆம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தை பார்க்கும்போது நிறைய மேசராசி என்பவர்களுக்கு டக்கு டக்குன்னு பொருத்தம் வந்துடும், டக்கு டக்குன்னு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிவிடும். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறது தந்தையால் அனுகூலம் ஆதாயம். இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் தந்தையின் மூலமாக நல்ல நல்ல ஒரு என்ன பணம் கிடைக்கும், ஒரு வீடு வாங்குறதுக்கு ஹெல்ப் கிடைக்கும், குழந்தைகளுக்கு படிப்பு செலவு. ஸோ இந்த மாதிரி தந்தையின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி அமையும். சார், தொழில் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்குறீங்கன்னு வச்சுங்களேன்.
10ஆம் அதிபதி போய் 12ல மறைஞ்சுக்கிட்டாரே, 10க்குரியவன் தனக்கு 3ல் தான் இருக்கார். தொழிலுக்காக போராடுவீங்க, தொழிலுக்காக அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர், நிறைய யூகங்களை வகுத்து செய்வீங்க. அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை. லாபமும் கிடைக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி செலவும் உண்டாகும். லாபங்கள், செலவுகள் இதெல்லாமே உண்டு. ஆனால் உங்களுக்கு இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஏழரை சனியில விரய சனியாக இருக்கின்ற காரணத்தால வேலையை மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் தேடுறதுங்கிறது ஆகாதுங்கிறத மைண்டில் வச்சுக்குங்க. ஒரு தொழிலை செய்யணும்னா அந்த கொடுப்பினை இருக்காங்கிறது பார்த்து இந்த மேசராசி என்பவர்கள் செய்யணும். ஏன்னா அதுக்கடுத்த 2 வருடங்களுக்கு அப்புறம் ஜென்ம சனி வரும்போது உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல சிக்கலில் விட்டுரும். அப்போ இந்த வரக்கூடிய 2 வருடங்கள் ஒரு தொழில் ரீதியாக எதையாவது செய்யணும்னா அந்த கொடுப்பினை இருக்காங்கிறது பார்த்துக்கணுங்கிறத இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன். ஸோ மற்றபடி இந்த வைகாசி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தையும் உற்சாகத்தையும் வெற்றியையும் நினைத்த காரியங்களில் ஜெயிக்கக்கூடிய தன்மை என்கிறது பிரகாசமாக இருக்கிறது. நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் கொஞ்சம் நீச்சமா இருக்கார். நீச்சமாக இருந்தால் கொஞ்சம் வலு குறையுது. அந்த ராசிநாதனை கொஞ்சம் வலு பெறணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை கெட்டியாக பிடித்து கொள்வதும் குலதெய்வத்துக்கு சென்று வருவதும் உங்களுக்கு நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு ஞானத்தை கொடுக்கும். எதுலேயுமே ஒரு என்ன சொல்றது ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படும் அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. நேரடியாக தொடர்பு கொள்பவர்கள் பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.